பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய சூறாவை தான் பார்க்க போறோம். இந்த சூறாவை நீங்க நான் சொல்ற முறையில ஓதுங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறா தான், ஆனா இந்த வஜிஃபா யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இந்த முறையில இந்த வஜிஃபாவை நீங்க சரி பண்ணி பாருங்க. இதை ஓதி முடிக்கும் போது உங்களுடைய ஹாஜத்துக்கள் நிறைவேறும்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்புக்குரியதுதான். என்னன்னு பாத்தீங்கன்னா குர்ஆனுடைய முதல் சூறாவான சூரா அல் ஃபாத்திகாவை வைத்து நம்ம செய்யக்கூடிய ஒரு அமலாக இது இருக்குது. இதை நீங்க வந்து மஹ்ரீபுக்கு பின்னாடி செய்துவாங்க. எந்த நாள் வேணா செய்யலாம். இன்னைக்கு செஞ்சாலும் சரி, இல்ல வந்து இன்னொரு நாள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது செஞ்சு பாருங்க. ஏன்னா வந்து சில நேரம் நம்ம வந்து புது அமலை பார்ப்போம், ஆனா வந்து செய்யறதுக்கு ஞாபகம் இருக்காது, மறந்துடுவோம். அதனால இது குறிப்பிட்ட நாள்ல செய்யக்கூடிய அமல் இல்ல. உங்களுடைய தேவைகளை நியத்து வைத்து நீங்க வந்து ஏதாவது ஒரு நாள் நீங்க செய்து பாருங்க. ஒரு நாள் தான் செய்யணும்னு ஆசை இல்ல. நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு தடவை செய்யறீங்க, மறுபடியும் அதோடைய தேவை இருக்குன்னா அதை நீங்க என்ன பண்ணுங்க, இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் கூட தொடர்ந்து ஒரே விஷயத்துக்காக நியத்து வைத்து பாருங்க. உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் தெரியும். இப்ப இதை எப்படி ஓதணும்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்னு ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பிச்சு முதல் வசனத்தை ஒரு முறை ஓதுங்க. அதாவது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படிங்கிறத ஒரு தடவை ஓதணும். அடுத்தது ரெண்டாவது வசனத்தை மூன்று முறை ஓதணும். அர் ரஹ்மான் நிர் ரஹீம் அப்படிங்கக்கூடிய அல்லாஹுடைய இஸ்மு இருக்கு பாருங்க, இதை மூன்று முறை ஓதணும். ஏன்னா அவன் வந்து அள அளவற்ற அருளாளனாகவும் நிகரற்ற அன்புடையனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிறதா இதற்கு அர்த்தம். இதுல வந்து இஸ்மே அகலம் இருக்கு. இந்த இஸ்மையை திருப்பி ஓதுவதன் மூலமாக இன்னும் வலியுறுத்தி நம்ம துவாவை கேட்கிறோம். இதை மூன்று முறை ஓதணும். அடுத்தது மாலிக் யௌமித்தீன், அல்லாஹ் என்ன சொல்றோம், அரசனாக இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை எப்பவும் போல ஒரு முறை ஓதிக்கோங்க. அதுக்கப்புறம் ஈயாக்க நஹபது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வசனத்தை, நான்காவது வசனத்தை மூன்று முறை ஓதுங்க. ஏன்னா ஈயாக்க நஹபது வ ஈயாக்க நஸ்தஈன்னா அல்லாஹ் இடத்துலதான் வணங்குறோம், அல்லாஹ் இடத்துலதான் உதவி தேடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்ம இந்த அல்ஹம் சூறால இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்தையும் ஓதும் போதெல்லாம் அல்லாஹ் என்ன பண்ணுவானா, மலக்குமார்கள்ட்ட நம்மளை பத்தி பெருமை பாராட்டுவான். இவன் என்னுடைய அடியான், இவன் என்னை புகழ்ந்து விட்டான், இவன் என்னை மகத்துவம் பண்ணி விட்டான், இவன் வந்து எனக்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய உறவை தான் சொல்லியிருக்கான், இனி இவன் எதை கேட்டாலும் நான் கொடுத்துருவேன்னு நல்லா சொல்லுவானாமா. அப்ப வந்து எந்த இடத்துல வந்து இவன் எதை கேட்டாலும் கொடுப்பேன்னு நல்லா சொல்றான்னு பாத்தீங்கன்னா இந்த ஈயாக்க நஹபதுவும் வ ஈயாக்க நஸ்தஈன் ஓதும் போதுதான் அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த ஈயாக்க நஹபது வ ஈயாக்க நஸ்தஈன் என்ன பண்ணுங்க, மூணு தடவை ஓதுங்க. மூணு தடவை ஓதும் போது அல்லாஹ் நீங்க எதை கேட்டாலும் கொடுத்துருவேன்னு அல்லாஹ் வாக்களிக்கிறான். அதுக்கப்புறம் மிச்சம் சூரா முழுவதும் ஓதி முடிங்க. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலின் ஆமீன். ஒரு தடவை ஓதிட்டு இந்த ஆமீனை மட்டும் என்ன பண்ணணும், மூணு தடவை சொல்லணும். அப்ப நம்ம பாத்தீங்கன்னா இதுல ஒன்பது முறை நம்ம சொல்லியிருக்கோம். மூன்று மூன்று முறையாக மூன்று வசனத்தை நம்ம என்ன பண்ணிருக்கோம், உச்சரிச்சிருக்கோம். அது என்ன அந்த மூன்று வசனம்னா, ஒண்ணு அர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கக்கூடிய வசனத்தை மூன்று முறை சொன்னோம். அடுத்தது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், இதை மூன்று முறை சொன்னோம். அதுக்கப்புறம் ஆமீன மூன்று முறை சொல்லியிருக்கோம். இதை மூன்றையும் என்ன பண்ணிருக்கோம், இந்த சூறால மூன்று மூன்று முறை நடுவுல சொன்னோம். இந்த சூறாவை ஒரு முறை தான் ஓத போறீங்க. ஒரு முறை நான் இப்படி சொன்ன மாதிரி ஓதிக்கோங்க. சூறா ஒரு முறை தான், நடுவுல இருக்கிறது மட்டும் அந்த மூணு மூணு முறை அங்கங்க வரும்போதே என்ன பண்ணணும், நிறுத்தி ஓதிக்கணும். ஓதி முடிச்சுட்டு ஆமீன் மூணு தடவை முடிச்சதுக்கு பிறகு நீங்க எதற்காக இந்த அமலை செஞ்சீங்களோ அந்த துவாவை கேட்டுக்கோங்க. கண்டிப்பா இதை நீங்க ஒரு நாளும் செய்யலாம், ஒரு வாரமும் செய்யலாம், ரெண்டு மூணு நாளும் செய்யலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இது நீங்க மகரீப் தொழுதுட்டு செஞ்சு பாருங்க. இந்த அமல் ரொம்ப பவர்ஃபுல்லான அமல், அல்லாஹ் பதில் கொடுக்கக்கூடிய சூறாவாக இருக்கு. நம்ம குறுகிய நேரத்துல ஒரு சிறந்த அமல்களை தொகுத்து கொடுத்து வரோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா மெம்பர்ஷிப் இருக்கு, ஒரு ஹதியாவாக அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நம்ம தொடர்ந்து துவா செய்து கொண்டுதான் வரோம். எங்களுக்காக நீங்களும் துவா செய்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.